இன்றைக்கி சண்டே. சண்டே ஆனாலே என்னுடைய அம்மா சின்ன வயசில் எனக்கு கொழுக்கட்டை செஞ்சு தருவாங்க. கொழுக்கட்டைனா இனிப்பு கொழுக்கட்டை இல்லை, என்னுடைய பேர் கொழுக்கட்டையான்னு கூட எனக்கு முழுசாக தெரியல. ஆனால் அம்மா செஞ்சு தர்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து சின்ன சின்னதாக புட்டு போட்டு அதில் கறி குழம்பு ஊற்றி தருவாங்க. அதை தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு கேழ்வரகு மாவு போட்டுட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். ஒரு உண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி நல்லா கொதி வந்ததும் பபிள்ஸ்லாம் வந்துடும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த மாவை வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி இதில் போடணும். நான் ஸ்டார்டிங்லேயே எடுக்காமல் விட்டுட்டேன், ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினச்சி மறந்துட்டேன். அதனால தான் அந்த பாதி இருக்காது. இப்போ நான் பிடிச்சி போடுவோம் பாருங்கள், அதுதான் அந்த கொழுக்கட்டை. இந்த சைஸ்லேயும் போடலாம், இதை விட சின்னதாகவும் போடலாம். ரொம்ப பெருசாக போட்டுட்டா ஆனால் வேகாது உள்ளே சீக்கிரமாக, அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே போட்டுக்கோங்க. ரொம்பவே வேலை கம்மி தான், ரொம்பவே சிம்பிளானது, டேஸ்டியானது, ஹெல்த்தியானதும் கூட. எனக்கு இது சின்ன வயசில் ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய அம்மா அடிக்கடி எனக்கு இந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. இது செய்யும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யலாம். அப்போ தான் பொங்கி ஊற்றாது, இல்லைன்னா பொங்கி ஊற்றிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போது இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இதோ இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபோர்க் வச்சு தான் கட் பண்ணேன். ஏன்னா கையில் தான் கட் பண்ணி போடுவேன். இப்போது கையில் ஒட்டிக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து ஃபோர்க் வச்சு கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க கறி குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். இதில் நம்ம மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா குழம்புலையே இந்த கொழுக்கட்டையை பிடிச்சி போடுவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த recipe இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.